ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பாவம் அப்பத்தா, அப்பத்தாவுடைய மொத்த கதையும் முடிஞ்சு போச்சு. தமிழ் செல்வியோடைய ஹோட்டலுக்கு பார்த்தா அப்பத்தாவும் மலரும் வராங்க. இந்த ஹோட்டல்ல தானடி அவ வேலை பாக்குறா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், ஆமா மச்சி, இந்த ஹோட்டல்ல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு தமிழ் அப்படின்னு சொல்லி மலரும் அப்பத்தாவும் பார்த்தா தமிழ் வேலை பார்க்குற அந்த ஹோட்டல்ல காபி சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. ஒரு காஃபி கொண்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை பார்க்குற பொண்ணுகிட்ட அப்பத்தா மலரும் சொல்லிக்கிட்டு இருக்கையில தமிழ் பார்த்தா அப்பதான் வேலைக்கு வராங்க. ஐயா நான் வேலைக்கு வந்துட்டேன், நான் போய் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், இங்க பாருமா, உனக்கு இந்த ஹோட்டல்ல இனிமேலும் வேலை கிடையாது, இனி ஒரு நிமிஷம் நீ இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் பார்த்தா வெடுக்கு வெடுக்குன்னு பேசவும், ஐயா ஐயா நான் என்னையா தப்பு பண்ணேன், என்னை மன்னிச்சிருங்கய்யா, நான் ஏதாவது தப்பு பண்ண அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், என்ன தப்பு பண்ணியா, நேத்து உன்னைய நான் என்ன சொன்னேன், வேலை இருக்கு, ஆட்கள்லாம் வந்துகிட்டு இருக்காங்க, இங்க இருமான்னு சொன்னதுக்கு எமர்ஜென்சி சார் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடுன, நான் சொல்ல சொல்ல கேட்காம வேகமா போனேன், இப்ப மட்டும் வந்துட்டு வேலை கொடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ போனா போறதுக்கும் வந்தா இருக்கிறதுக்கும் இது ஒன்றும் சத்திரம் கிடையாது, வேலை பாக்குற இடம், நான் என்ன சொல்றேனோ அதைத்தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஓனர் பார்த்தா மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டவும், இல்லையா நான் இனிமேல் அந்த தப்பு பண்ண மாட்டேயா, நான் போயே ஆக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு, அதனாலதான்யா போனேன், மன்னிச்சிருங்கய்யா அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், உன் மன்னிப்பு வேணா ஒண்ணும் வேணாம், நீங்க வேலை பார்த்த அந்த 10-15 நாள் காசும் என்னால தர முடியாது, உனக்கு இனிமேல் நீங்க வேலையும் தர முடியாது, இடத்த காலி பண்ணிட்டு போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி ஓனர் சொன்னதும் தமிழ் பார்த்து அழுதுகிட்டே மன்னிச்சிருங்கயா, ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்கயா அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும் அப்பத்தாவும் மலரும் பார்த்து அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவ வந்து இவங்கிட்டலாம் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கா பார் அப்படின்னு சொல்லி அப்பத்தா பார்த்தா பாத்துக்கிட்டே இருக்காங்க. தமிழும் பார்த்தா அழுதுகிட்டே போயிடுறாங்க. அப்பதான் அந்த ஓனரை கூப்பிட்டு, யோ இங்க வாயா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கூப்பிடவும், என்னம்மா என்ன அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா ஓனர் கேக்குறாரு. நீ இப்போ ஒரு பொம்பளை பிள்ளைய மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிக்கிட்டு இருந்தியே, அவ யாரு தெரியுமா, எங்க இருந்து வந்திருக்கான்னு தெரியுமா, அவ பேராவது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், அவ என் ஹோட்டல்ல எச்சல் எடுக்கிறவ, அவளுக்கு என்ன இப்ப அப்படின்னு சொல்லி ஓனர் கேட்கவும், யோ அவ அமைச்சர் ராஜாங்கம் தெரியும்ல, அவருடைய சின்ன மருமக, அவளை மட்டும் நீ இப்படி மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுன விஷயம் அமைச்சர் ராஜாங்கத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னு வை, உன் கடையெல்லாம் சின்ன பின்னமா ஆயிரும் அப்படின்னு சொல்லி அப்பத்தா மிரட்டவும், அம்மா நீ மன்னிச்சிருங்கம்மா மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் பார்த்தா அப்படியே பம்மவும், ஏன் அமைச்சர் வீட்டு பொம்பளை பிள்ளைகளா இருந்தாதான் இப்படி பம்முவியா, ஏன் மத்த பொம்பளை பிள்ளைகளா இருந்தா மரியாதை இல்லாம இப்படித்தான் பேசுவியா, சரி அவ ஏதோ தப்பு பண்ணா நீ வேலை கொடுக்கல, ஆனா அவ 10-15 நாள் இந்த ஹோட்டல்ல வேலை பார்த்திருக்கால, அதுக்கான சம்பளமும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இப்படித்தான் ஹோட்டல்ல வேலையும் வாங்கிக்கிட்டு சம்பளம் தர முடியாதுன்னு சொல்லுவியா, இங்க பாரு, இதுவே முதலும் கடைசியா இருக்கட்டும், தமிழ் செல்வி மட்டும் இல்ல, இனிமேல் வேற எந்த பொம்பளை பிள்ளைகள்ட்டையும் மரியாதை இல்லாம பேசுறது, வேலையை வாங்கிட்டு சம்பளம் தர முடியாதுன்னு சொல்றது, இப்படி எல்லாம் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வையி, அப்புறம் இந்த செய்தியெல்லாம் அமைச்சர் காதுக்கு போயிரும் பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா மிரட்டவும், இல்லம்மா இனிமேல் நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேமா, என் ஹோட்டல்ல வேலை பார்க்குற எல்லா பொம்பளை பிள்ளைகளையும் மரியாதையோட நடத்துறேமா அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி அவளை கூப்பிட்டு நீ வேலை கொடுக்கணும், நான் வந்து சொல்லி நீ வேலை கொடுத்தேன்னு அவளுக்கு தெரியக்கூடாது, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா மிரட்டவும், ஆ சரிங்கம்மா அப்படின்னு சொல்லி ஓனர் பார்த்தா ஒரு வேலை பார்க்குற பொண்ணை அனுப்பி தமிழ் செல்வியை கூட்டிட்டு வர சொல்றாரு. இங்க பாருமா, நான் ஏதோ கோவத்துல பேசிட்டேன், ஏதோ டென்ஷன்ல இருந்தேன், நீ போய் உன் வேலையை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் சொன்னதும், ரொம்ப நன்றிங்க சார், நீங்க வேலை இல்லைன்னு சொன்னதும் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலைக்கு நீங்க மறுபடியும் என்னை மன்னிச்சிட்டீங்க, நான் இனிமேல் அந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், ஏதாவது எமர்ஜென்சினாலும் நான் போக மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழ் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கவும், பரவாயில்லம்மா பரவாயில்ல, நீ போய் உள்ள போய் வேலையை பாருமா அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா ஓனர் அனுப்பி வச்சுறாரு. இங்க நைட்டு பார்த்தா கண்மணிக்கும் ஆறுமுகத்துக்கும் முதலிரவுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. முதலிரவுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கையில எல்லாரும் பார்த்தா அப்பத்தா காலில் விழுந்து கண்மணி ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரூமுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி எங்க அத்தையை காணோம் அப்படின்னு சொல்லி மோகனா கேட்கவும், அம்மாச்சி அப்பதே கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரியா இருக்குன்னு சொன்னாங்க, அதான் சீக்கிரம் போய் படுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மலர் சொல்லவும், சீக்கிரம் போய் படுத்துட்டாங்களா, அத்தை இவ்வளவு சீக்கிரம் போய் படுக்கிற ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லவும், தெரியலையம்மா அப்படின்னு சொல்லி மலர் சொல்லவும், சரி வா என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, அத்தையை உசுப்பி கூட கண்மணி ஆசீர்வாதம் பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறம் அத்தையை படுக்க சொல்லிக்கிறோம், அத்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் கண்மணி முதலிரவு ரூமுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லவும், சரின்னு சொல்லிட்டு இங்க கண்மணி, ஆறுமுகம், மோகனம், ராஜாங்கம், மலர் எல்லாரும் பார்த்தா அப்பத்தா பாக்குறதுக்காக வராங்க. அப்பத்தா பார்த்தா படுத்திருக்காங்க. அத்தை எந்திரிங்க அத்தை, கண்மணிய ஆசீர்வாதம் பண்ணுங்க, சாந்தி முகூர்த்தத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி மோகனா பார்த்தா இங்க அப்பத்தா உசுப்புறாங்க. அப்பத்தா பார்த்தா அசைவே இல்லாம கிடக்காங்க. அத்தை அத்தை எந்திரிங்க அத்தை அப்படின்னு சொல்லி மோகனா பார்த்தா உசுப்புறாங்க. அப்பத்தா அசைவே இல்லாம இருக்கவும், என்னங்க அத்தை உடம்பெல்லாம் ரொம்ப சில்லுன்னு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், என்ன மோகனா சொல்ற அப்படின்னு சொல்லி ராஜாங்க பார்த்தா பதறாரு. சன்னாசி அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்க கூப்பிடவும் எல்லாரும் பார்த்தா வீட்டுல இருக்கிற அடிச்சு பிடிச்சி எல்லாரும் ஓடியாராங்க. இங்க பார்த்தா சாவித்திரியம்மா இந்திரிமா, அம்மா இந்திரிமா, அம்மா எந்திரிமா அப்படின்னு சொல்லி ராஜாங்க சன்னாசி எல்லாரும் பார்த்தா அப்பத்தா உசிப்பி பாக்குறாங்க. அப்பத்தா அசைவே இல்லாம இருக்கவோ சன்னாசி டாக்டருக்கு போனை போடு அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொன்னதும் இங்க சன்னாசியும் பார்த்தா டாக்டருக்கு போனை போடுறாரு. டாக்டருக்கு போனை போட்டதும் டாக்டரும் பார்த்தா வீட்டுக்கு வராரு. அப்பத்தா பார்த்தா செக் பண்ணி பாக்குறாரு. சாரி சார், பாட்டி தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னதும் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ராஜாங்க பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாரு. இங்க எல்லாரும் பார்த்தா கதறி அழுக ஆரம்பிச்சுறாங்க. அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு மலரு அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது எல்லாரும் பார்த்தா கதறி அழுதுகிட்டு இருக்காங்க.